காலையில கண்ணு முடிச்சதுல இருந்தே பைக்கு பக்கத்துலயே டென்ட் போட்டு ஒரு ஆளு பைக்கு காவலி, இன்னொரு ஆளு அம்மா காலுக்கடியிலே டென்ட் போட்டு அம்மாக்கு காவல். ஏன்னா இத்தனை நாள் அம்மாவை வம்பிழுத்துக்கிட்டு சந்தோஷ பறவையா சுத்திக்கிட்டு தெரிஞ்ச ஷிண்டு புச்சருக்கு இன்னைக்கு சோகம் நிறைந்த நாளா அமைஞ்சு போச்சு. ஏன்னா மம்மி ஊருக்கு கிளம்பிட்டாங்களே. என்னது உண்மையிலே கிளம்பிட்டீங்களான்னு அம்மா பையெல்லாம் எடுத்து வைக்கிறத பார்த்துட்டு மம்மி மம்மி வேணா வேணான்னு அம்மா காலுக்கடியிலே சுத்தி சுத்தி வந்துகிட்டு இருந்தானுங்க. கோழி கூவுறதுக்கு முன்னாடி எந்திரிச்சு வாக்கிங் போயிட்டு மம்மம் சாப்பிட்டுட்டு மறுபடியும் குப்புற அடிச்சு படுத்து தூங்கிட்டு சாயங்காலம் 6 மணிக்கு தான் எந்திரிப்பானுங்க. இதுதான் அந்த பட்டாணிங்களோட ரொட்டீன். ஆனா இன்னைக்கு அம்மா கிளம்புறதை எப்படியோ கணிச்சிட்டு சாப்பிடல தூங்கல சோக பயலுகளா அம்மாவே கதின்னு சுத்தி சுத்தி வந்துகிட்டு இருந்தானுங்க.
பாய்.
யார் கேட்டா உங்க பாய் போய்கிட்டே இருன்னு ஷிண்டு ஒரு பக்கம் டாடா பேபை கூட சொல்லல, சோகமா படுத்துருச்சு அம்மா கிளம்புனதுக்கு அப்புறம். ஆக மொத்தம் இன்னைக்கு எங்க 4 பேத்துக்குமே சோகம் நிறைந்த நாள் தான். ஒரு ஆள் ஆபீஸ்ல உட்காந்து மூக்க வலிச்சுக்கிட்டு இருந்துச்சு. நான் அம்மாவை இறக்கி விட்டு தாங்காத பாரம்னு சோகமா வீட்டுக்கு ரிட்டர்ன் ஆகி வந்து பார்த்தா, என்னடி நீ மட்டும் வந்திருக்க, அம்மாவை எங்க அப்படின்னு காரிடரை சுத்தி சுத்தி தேடி என் பையன் பிடிச்சி இழுத்து ஹேண்ட்பேக்குள்ள ஒளிச்சு வச்சிருக்கியான்னு ஹேண்ட்பேக்குள்ள அம்மாவை தேடிக்கிட்டு இருந்தானுங்க.